திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. பக்தி சிறக்க பாட வேண்டிய பதிகம். மாணிக்கவாசகர் அருளியது. செழுக்கமல திரளனநின் சேவடி சேர்ந்தமைந்து பழுத்த மன தடியருடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கனூடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமிலா அழுக்கு மன தடியே உடையாயுன் அடைக்கலமே அடியேனுன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அராப்பூன் பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேனுன் அடைக்கலமே அடியேனுன் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேர் அறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமாலறியாமல் நின்று அரும் பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே அடியேன் உன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழற்புனை கொண்டு இழுகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல்வாய் சுழே சென்று மாதத்தேரை பொறக்காமச் சுரவெறிய அழேகின்றனன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே அடியேன் உன் அடைக்கலமே.
சுருள் புரி கூழைய சூழலில் பட்டுன் திறம் மறந்திங்கு இருள் புரி யாக்கையிலே கிடந்தைத்தனன் மைத்தடங்கண் வெருள் புரி மானன்ன நோக்கி தன் பங்கு விண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேனுன் அடைக்கலமே, அடியேனுன் அடைக்கலமே. மாழைமை பாவிய கண்ணியர் வண் மத்திட உடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள் வாழை எப்போது வந்து என்னால் வணங்குவன் வல்வினையேன் ஆழிய வாவுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே, அடியேன் உன் அடைக்கலமே. மில் கணியினார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள்வேனை புரளாமற் புகுந்தருளே என் கணிலே அமுதூரி தித்தித்தென் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே, அடியேன் உன் அடைக்கலமே. மாவடுவகீரன்ன கண்ணி பங்கானின் மலரடிக்கே பூவிடுவாய் தும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன் பாவிடையே ஆடு குழல் போல் கரந்து பரந்ததுள்ளம் ஆ கெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே, அடியேன் உன் அடைக்கலமே.
பிரிவறியார் அன்பர் நின் அருட்பெய்கழல் தாளினை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றாருன்னை வந்திப்பதோர் நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே, அடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய் உன்னருளால் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையே என் விதியின்மையால் தழங்கருந்தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய உள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே, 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 அடியேன் உன் அடைக்கலமே.